Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது தங்கமே. இன்று இரவுக்குள் நடந்துவிடும். கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். செல்வமே, நீ கேட்டது எல்லாம் நடக்கத் தொடங்கிவிட்டது. இனி ஒவ்வொன்றாக அனைத்தும் நடக்கத் தொடங்கிவிடும். வருவதை நினைத்து சந்தோஷமாக இரு. நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. நீ நினைத்ததை, நீ கேட்டதை உனக்கு இன்று முதல் நடத்தி கொடுக்கப் போகிறேன். வாழ்க்கையில் இனி உனக்கு அனைத்தும் இருக்கப் போகிறது. சந்தோஷம்தானே உனக்கு? எல்லாம் எல்லாம் சந்தோஷமான சூழ்நிலையில் இனி உன்னை வந்து சேரப்போகிறது செல்வமே. ஆம் தங்கமே, இந்த உலகத்தில் வேரில்லாமலும் நீர் இல்லாமலும் வளரக்கூடிய ஒரே செடி ஆசை மட்டும்தான். உள்ளத்தில் நேர்மையும் நம்பிக்கையும் இருந்தால் நடக்கும் பாதை நேரானதாக இருக்கும். உன்னால் பறக்க முடியாவிட்டால் ஓடிவிடு, ஓட முடியாவிட்டால் நடந்து சென்றுவிடு, நடக்கவும் முடியாவிட்டால் தவழ்ந்து சென்றுவிடு. இலக்குகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதுதான் முக்கியம். உன் இலக்குகளை நோக்கி நீ நகர்ந்து கொண்டிருக்கிறாயா என்பதுதான் முக்கியம். உன்னால் எவ்வளவுக்கெவ்வளவு முடியுமோ அடுத்த அடியை எடுத்து வை. நீ வெற்றி பெற்றால் அதை பற்றி யாருக்கும் நீ விளக்கம் சொல்ல தேவையே இல்லை. நீ தோல்வி அடைந்தால் தோல்விக்கான காரணங்களை விளக்க நீ அங்கே இருக்கக்கூடாது. இன்று இரவுக்குள் பார், உனக்கு சாரலாக தென்றலாக நல்ல நல்ல அற்புதங்களையும் அதிசயங்களையும் தூவப் போகிறேன். அழகான தருணமாக இருக்கும். அப்போது என்னுடைய ஆசீர்வாதங்கள் அனைத்தும் கிடைக்கப் போகிறது தங்கமே. அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் அன்பை மதிப்பவரிடம் அன்பாக இருந்துவிடு. எந்த சூழ்நிலையிலும் அவரை விட்டு கொடுக்கக்கூடாது. ஆனால் உன் அன்பை மதிக்காமல் விலகிச் சென்றவரை என்றும் தேடி அலையக்கூடாது. அவர்களை நினைவில் கூட வைக்கக்கூடாது. உன்னை தேடி வரும் அன்புதான் நிலையானது. அகங்காரத்தை விட்டு விடு தங்கமே. அழிவின் விளிம்பில் இருப்பவரை கூட காப்பாற்றிவிட முடியும். ஆனால் அகங்காரத்தின் உச்சிப்பிடியில் இருப்பவரை காப்பாற்றுவது மிக மிக கடினம் தங்கமே. உண்மைதானே தங்கமே? உன்னை கேலியோ கிண்டலோ செய்பவர்களை நினைத்து கவலைப்படாதே. உன்னை பற்றி யார் என்ன நினைத்தால் என்ன? உன்னை பற்றி நீ அறியாததையா அவர்கள் அறிந்துவிடப் போகிறார்கள்? முகம் என்பது உன் உள்ளத்தை காட்டும் கண்ணாடி. மனதை மகிழ்ச்சியாக வச்சுக்கோ.
உன் எண்ணங்களை உயர்வாக வச்சுக்கோ. ஒரு முறை தோற்றால் தோல்வி அடைந்து விட்டோமே என்று பயப்படக்கூடாது. ஒரு முறை தோற்றவன் நிச்சயம் நாளை ஜெயிப்பான். சோர்ந்து போகக்கூடாது. எதுவும் முடியவில்லை, உன் வெற்றி இனிதான் ஆரம்பமாக போகிறது. அதனால் நம்பிக்கையை ஒருபோதும் கைவிட்டு விடக்கூடாது. உன் மீது, உன் சாய்பாபாவின் மீதும் நம்பிக்கை வைத்து கேள். மனக்குழப்பமே வராது. உன் வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் இந்த சாயின் பார்வையிலிருந்து வருவதுதான். சிலது உனக்கு சந்தோஷமான சூழலாக தென்படும், சிலது உனக்கு பாடங்களை சொல்லிக் கொடுக்கும் பொருட்டு கஷ்டமான சூழலாக இருக்கும். இதை நீ வாழ்க்கைன்னு சொல்லிடுவாய். ஆனால் அதை வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையில் ஒரு திருப்தியை ஏற்படுத்தும் பொருட்டு வாழ்வது மிக மிக கஷ்டம்தான். இப்போ இந்த கடினத்தைத்தான் நீ எதிர்கொள்கிறாய். என் பாதையில் என் கையை பிடித்து கொண்டுதானே நடக்கிறாய். நீ இனி ஜெயிப்பாய் தங்கமே. எழுந்து நின்று நடக்க நிறைய முறை கீழே விழ, அதிலும் உன்னை நான் சோதனை தான் செய்தேன். அதிலும் எழுந்து நின்று நடை போட்டாய். சாதாரண நடை அல்ல, வீர நடை, வெற்றி நடை. இப்போது எல்லாம் தெரிந்த விவரமாக நல்லது கெட்டன என பிரித்து பார்க்கும் பொருட்டு என் பிள்ளையான நீ பக்குவம் அடைந்து விட்டாய். உன் சாயப்பா எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறேன் தெரியுமா? பல நாட்களில் பல கோணங்களில் பல விதத்தில் இருந்தாய். பக்குவம் இல்லாமல் இருந்ததால் நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டாய். உன்னை ஏமாற்றி சென்று விட்டார்கள், உன்னை சுரண்டி சென்று விட்டார்கள், உன் அன்பை பிழிந்து உன்னை படுகுழியில் தள்ளிவிட்டார்கள். உன்னிடம் என்ன என்ன இருக்கிறதோ அவ்வளத்தையும் பறித்து விட்டார்கள். வெகுளியான என் பிள்ளையை, வெள்ள மனதுடன் உள்ள என் பிள்ளையை என்னென்னவோ செய்து விட்டார்கள். பொன்னும் பொருளும் அனைத்தும் சென்றடைந்து விட்டது. வருத்தத்தில் இருந்தாய், அழுதாய், புலம்பினாய், செய்வதறியாமல் திகைப்படைந்தாய். செல்வமே, இப்போது என் பிள்ளை பக்குவப்பட்டு சொல்ல வார்த்தை இல்லை. பக்குவப்பட்டு பண்பட்டு உள்ளாய். இப்போது உள்ள சவால்களை இந்த நேரத்தில் உன்னால் சமாளித்து ஜெயிக்க முடியாததையும் முடிய வைத்து விட்டாய். நீ பக்குவம் அடைவதற்கு முன்னரே போராடி ஜெயிக்கும் குணம் உள்ளவன்தான் நீ. இப்போதுள்ள எல்லா எதிரான சூழலையும் சமாளித்து கொண்டுதான் இருக்கிறாய். ஜெயிக்கப் போகிறாய், முழுவதுமாக ஜெயிக்கப் போகிறாய்.
எப்போதும் நீ எடுக்கும் முடிவுகளை மட்டும் நிதானத்தோடு எடுத்துவிடு, நம்பிக்கையோடு எடுத்துவிடு. மற்றவங்களுக்கு கஷ்டம் இல்லாதவாறு, தீங்கு இழைக்காதவாறு எடுத்துவிடு. ஏன்னா தேவைகள் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும். முதலில் அந்த எண்ணத்தை சமநிலைப்படுத்த. அப்போதுதான் உன்னால் எதிர்பாராமல் வரும் தாமதங்களையும் தடைகளையும் எதிர்கொள்ள முடியும். நீ கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வின் ஒரு பகுதிதான் என்பதை நீ புரிஞ்சிக்கோ தங்கமே. அதுவே வாழ்க்கையாகுமா? இல்லையே. நீ விரும்பும் லட்சியத்தில் வெற்றி கிடைக்கும் வரை ஓயக்கூடாது. இந்த உறுதி உன் நெஞ்சில் நிலைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும், வாழ்க்கையை ஜொலிக்க வைக்க முடியும். யார் உன்னை என்ன திட்டினால் என்ன, அது என்ன உன்னை தீண்டி விடுமா? தீண்டாது. தீண்ட விடமாட்டேன் இந்த சாயப்பா. அதற்கான பலனை அவர்கள் சந்திப்பார்கள். தற்போதைய நிலை கண்டு கலங்காதே, நம்பிக்கை இழக்காதே. அவர்கள் எவ்வளவு தூரம் எவ்வளவு கோயில் சென்றாலும் பலனே இல்லை. கடவுள் இப்போது அவர்களுக்கு சாதகமாக இருப்பது போல்தான் தோன்றும், ஆனால் இல்லை. நம்பிக்கையை இழக்காதே, கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். உனக்கு நல்லது நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. பயம் புத்தியை மழுங்க வைத்துவிடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். எனவே எதற்காகவும் பயப்படக்கூடாது. நீ மற்றவர்களுக்கு நல்லதுதான் நினைக்கிறாய். கர்மா என்றதால் அது வேறு கோணத்தில் நிகழ்கிறது. அதனால் நீ கவலை கொள்ளக்கூடாது. உன் மனத்தை நான் அறிய மாட்டேனா? நீயும் உன் வாழ்க்கையும் என் பொறுப்பு தானே. நான் கவனித்துக் கொள்கிறேன் தங்கமே. உனக்கான ஒன்றை நிராகரிக்கப்படுவது எனில் வருத்தமடையக்கூடாது. அதைவிட மேலான ஒன்றை உனக்கு நான் கொடுப்பதற்காக ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறேன் என்று நம்பு. இந்த உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை. கலிகாலம்தான் இது. நல்லது எதுவுமே மறைக்கப்பட்டு தீயவைகள் நல்லவைகள் போல் ஜோடிக்கப்படும் காலம் இது. ஆனால் உண்மை ஒரு நாள் தெரிய வரும்போது கலியின் நாட்டம் அதங்கு என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. புரிய வேண்டியவர்களுக்கு புரிய வைக்கிறேன். நீ கலங்கக்கூடாது. நீ என்றுமே எனது அன்பிற்குரிய பிள்ளைதான். எத்தனை பேர் என் தர்பாரில் நின்றாலும், நீ என் தர்பாரில் வந்து நின்றாலும் நிற்காவிட்டாலும் உனக்கான இடத்தை நான் எப்போதும் வைத்திருப்பேன் தங்கமே. நீ என் பிள்ளை, என் செல்ல பிள்ளை. உன் பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறிவிட்டது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.